Sri Sai sath satitham அத்தியாயம் நாற்பத்தாறு. இந்த அத்தியாயம் காசி, பிரயாக் மற்றும் கயா ஆகிய இடங்களுக்கு ஷாமாவின் துண்டு மற்றும் பாபா அவரது உருவப்படத்தின் வடிவத்தில் அவருக்கு முன்னால் எப்படி இருந்தார் என்பதை விவரிக்கிறது. இரண்டு ஆடுகளின் கடந்த பிறப்பை பற்றிய பாபாவின் நினைவுகளையும் இது விவரிக்கிறது. ஆரம்ப நிலை. ஆசீர்வதிக்கப்பட்டவர் ஓ சாயி, உங்கள் பாதங்கள். கர்மாவின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவிக்கும் உனது நினைவு மற்றும் உனது தரிசனம் பாக்கியமானது. உனது வடிவம் இப்போது எங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் பக்தர்கள் உம்மை நம்பினால் அவர்கள் உங்களிடமிருந்து தெய்வீக அனுபவங்களை பெறுகிறார்கள். ஒரு கண்ணுக்கு தெரியாத மற்றும் நுட்பமான நூல் மூலம் நீங்கள் உங்கள் பக்தர்களை வெகு தொலைவிலிருந்தும் அருகிலிருந்தும் உங்கள் பாதங்களுக்கு இழுத்து அன்பான மற்றும் அன்பான தாயைப் போல அரவணைக்கிறீர்கள். நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் அல்லது எதை சாதிக்க விரும்புகிறீர்கள் என்று பக்தர்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் திறமையாக கம்பிகளை இழுக்கிறீர்கள். அதனால் அவர்களுக்கு உதவவும் ஆதரவளிக்கவும் நீங்கள் பின்னால் இருப்பதை அவர்கள் இறுதியில் உணர்கிறார்கள். புத்திசாலி, ஞானம் மற்றும் கற்றறிந்த மக்கள் தங்கள் அகங்காரத்தின் காரணமாக சம்சாரத்தின் குழிக்குள் விழுகின்றனர். ஆனால் எளிய மற்றும் பக்தியுள்ள மனிதர்களை உங்கள் சக்தியின் மூலம் காப்பாற்றுகிறீர்கள். நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் கேம்களை விளையாடுகிறீர்கள், ஆனால் நீங்கள் அவர்களைப் பற்றி கவலைப்படவில்லை என்பதை காட்டுகிறீர்கள். நீங்கள் விஷயங்களை செய்கிறீர்கள், இன்னும் பார்வையாளராக காட்டிக்கொள்கிறீர்கள். உங்கள் செயல்களுக்கான காரணங்களை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. எனவே எங்களின் பாவங்களை அழிப்பதற்காக எங்களின் உடலையும் பேச்சையும் மனதையும் உமது பாதத்தில் ஒப்படைத்து எப்போதும் உமது நாமத்தை ஜபிப்பதே சிறந்த வழி. உனது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறாய், ஆசைகள் இல்லாதவர்களுக்கு உன்னதமான பேரின்பத்தை தருகிறாய். உனது இனிமையான நாமத்தை ஜபிப்பதே உனது பக்தர்களுக்கு முக்திக்கான எளிதான வழி. இதன் மூலம் நமது பாவங்கள் மறைந்து சத்வ குணங்களும் தர்மமும் முதன்மை பெறுகின்றன. மேலும் பாகுபாடு, அக்கறையின்மை மற்றும் அறிவு ஆகியவை அடையப்படுகின்றன. இதன் மூலம் நாம் நமது சுயத்திலும் நமது குருவிலும் ஒன்றே ஒருவர் நிலைத்திருக்கிறோம். இதுவே குருவிடம் பூரண சரணாகதி எனப்படும். இதற்கு ஒரே உறுதியான அறிகுறி நம் மனம் அமைதியாகவும் அமைதியாகவும் மாறுவதுதான். இந்த சரணாகதி, பக்தி மற்றும் அறிவு ஆகியவற்றின் மகத்துவம் தனித்துவமானது. அமைதி, பற்றற்ற தன்மை, புகழ் மற்றும் முக்தி அதை பின்பற்றுகிறது. உருவப்படம் பொருத்தப்பட்டிருந்தது. இந்த உருவப்படத்தை பார்த்ததும் ஷாமா உணர்ச்சியில் மூழ்கினார். அவர் பாபாவின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். காசி மற்றும் பிரயாகைக்குச் சென்ற பிறகு நான் ஷாமாவை விட முன்னால் இருப்பேன் என்று கண்ணீர் விட்டார். அவனது முடிகள் நின்றன. அவனுடைய தொண்டை அடைக்கப்பட்டு அவன் அழ ஆரம்பித்தான். கயவாலா ஷாமா பிளேக் நோயைக் கண்டு பயந்து அழுகிறார் என்று நினைத்தார். ஆனால் பாபாவின் உருவப்படம் எங்கிருந்து கிடைத்தது என்று ஷாமா கேட்டார். கயாவுக்குச் செல்லும் யாத்ரீகர்களின் வசதியை கவனிக்க மன்மாட் மற்றும் புனதம்பேயில் இருநூறு அல்லது முன்னூறு முகவர்கள் பணிபுரிவதாக அவர் பதிலளித்தார்.
அவர்களிடமிருந்து தான் பாபாவின் புகழை பற்றி கேள்விப்பட்டான். பின்னர் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஷீரடிக்கு சென்று பாபாவின் தரிசனம் பெற்றார். ஷீரடியில் இருந்தபோது ஷாமாவின் வீட்டில் தொங்கவிடப்பட்டிருந்த பாபாவின் உருவப்படத்தை விரும்பி பாபாவின் அனுமதியுடன் ஷாமா அதை அவரிடம் கொடுத்தார். இதுதான் அந்த உருவப்படம். அப்போது ஷாமாவுக்கு இந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது. முன்பு தன்னை கட்டாயப்படுத்திய அதே ஷாமாதான் தனது விருந்தாளி என்பதை அறிந்த கயாவாலாவின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. பின்னர் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அவர் பெரும் செல்வந்தராக இருந்ததால் கயாவாலா அவருக்கு அரச வரவேற்பு அளித்தார். அவர் ஷாமாவை யானை மீது சவாரி செய்ய உபசரித்தார் மற்றும் அவரது அனைத்து வசதிகளையும் வசதிகளையும் கவனித்துக் கொண்டார். பாபாவின் வார்த்தைகள் எழுத்தில் உண்மையாகிவிட்டன என்பதும் அவரது பக்தர்களின் மீது அளவற்ற அன்பு இருந்தது என்பதும் கதையின் நெறிமுறை. அவர் எல்லா உயிரினங்களையும் சமமாக நேசிக்கிறார், ஏனென்றால் அவர் அவர்களுடன் ஒன்றாக இருக்கிறார். பின்வரும் கதை இதை விளக்கும். இரண்டு ஆடுகள். பாபா ஒருமுறை லெண்டியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தபோது ஆடு மந்தையைக் கண்டார். அவர்களில் இருவர் அவரது கவனத்தை ஈர்த்தனர். அவர்களிடம் சென்று பாசமும் செல்லமும் கொடுத்து முப்பத்திரண்டு ரூபாய்க்கு வாங்கினார். அவருடன் இருந்த பக்தர்கள் பாபாவின் செயலை கண்டு வியந்தனர். ஆடுகள் தலா இரண்டு ரூபாய் அல்லது அதிகபட்சம் தலா மூன்று அல்லது நான்கு ரூபாய், இரண்டிற்கும் அதிகபட்சம் எட்டு ரூபாய் கிடைக்கும் என்பதால் இந்த ஒப்பந்தத்தில் பாபா ஏமாற்றப்பட்டதாக அவர்கள் நினைத்தார்கள். இதற்காக அவர்கள் பாபாவை கண்டிக்க ஆரம்பித்தனர். ஆனால் பாபா அமைதியாக இருந்தார். ஷாமாவும் தாத்யா கோட்டும் பாபாவிடம் விளக்கம் கேட்டார்கள். தனக்கு வீடு அல்லது குடும்பம் எதுவும் இல்லாததால் பணத்தை சேமிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றார். அவர் தனது செலவில் நான்கு சீர் பருப்புகளை வாங்கி ஆடுகளுக்கு உணவளிக்கச் சொன்னார். இது முடிந்ததும் பாபா ஆடுகளை மந்தையின் உரிமையாளரிடம் திருப்பி இரண்டு ஆடுகளின் கதையைச் சொன்னார். என் அன்பான ஷாமா மற்றும் தாத்யா, இந்த பேரத்தில் நான் ஏமாற்றப்பட்டதாக நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் இல்லை. பூர்வ பிறவியில் இந்த ஆடுகள் மனிதர்களாக இருந்ததால் எனக்கு துணையாக இருக்கும் பாக்கியம் கிடைத்தது. முதலில் ஒருவரையொருவர் நேசித்த கருப்பையா சகோதரர்கள், ஆனால் பின்னர் எதிரிகளாக மாறினர். மூத்த சகோதரர் சும்மா இருந்தவர், இளையவர் சுறுசுறுப்பாக வேலை செய்து நிறைய பணம் சம்பாதித்தார். முன்னவர் பேராசையும் பொறாமையும் அடைந்து தன் சகோதரனை கொன்று அவனுடைய பணத்தை எடுக்க விரும்பினான். அவர்கள் தங்கள் சகோதர உறவை மறந்து ஒருவருக்கொருவர் சண்டையிட ஆரம்பித்தனர். மூத்த சகோதரர் தனது இளைய சகோதரனை கொல்ல பல உபாயங்களை கையாண்டார். ஆனால் அவரது முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. இவ்வாறு அவர்கள் கொடிய பகைவர்களாகி இறுதியாக ஒரு சந்தர்ப்பத்தில் பெரியவர் பெரியவரின் தலையில் ஒரு பெரிய தடியால் ஒரு கொடிய அடியை கொடுத்தார். பிந்தையவர் ஒரு கோடரியால் அடித்தார்.
இதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். அவர்களின் செயல்களின் விளைவாக அவர்கள் இருவரும் ஆடுகளாக பிறந்தனர். அவர்கள் என்னை கடந்து செல்லும்போது நான் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் கடந்த காலத்தை நினைவு கூர்ந்தேன். அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உணவளித்து அவர்களுக்கு ஓய்வும் ஆறுதலும் அளிக்க விரும்பினேன். இந்த காரணத்திற்காகவே நீங்கள் என்னை நிந்திக்கும் பணத்தை நான் செலவழித்தேன். இந்த ஒப்பந்தம் உங்களுக்கு பிடிக்காததால் நான் அவர்களை அவர்களின் மேய்ப்பனிடம் திருப்பி அனுப்பினேன். ஆடுகளின் மீது சாயியின் அன்பு அப்படித்தான் இருந்தது. ஸ்ரீசாயிக்கு வணக்கம். அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும்.